இல்ல சாந்தி அவங்க கூப்பிட்டு வந்திருக்கோமா, இல்ல ஹரி கூப்பிட்டு வந்திருக்கோமா, அதெல்லாம் வேற விஷயம். நம்ம இங்க வந்திருக்கிறது வந்து சித்தேஷ் அவரோட முதல் பிறந்த நாளுக்கு வந்திருக்கோம். கரெக்டா? ஸோ சித்தேஷ் யாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்பெல்லாம் வீடியோ போடுறாங்களா, யாரு இந்த சித்தேஷ் அப்படின்லாம் போடுறாங்களா, அது மாதிரி. ஸோ வரலாறு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா சித்தேஷ் அப்படிங்கிற இந்த புதிய மனிதன் வந்து இன்னைக்கு 1வது ஆண்டுல அடி எடுத்து வைக்கிறாரு. ஸோ இவங்களோட வரலாறு பூர்வீகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மூன்றடைப்பு அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பழைய ஆட்கள் படிச்சிருப்பீங்க. மூன்றடைப்பு வந்து பறவைகள் சரணாலயமா இருந்தது. நிறைய பறவைகள் கூடு கட்டி வெளிநாட்டு பறவைகள்லாம் வந்து வேடந்தாங்கல் அதே மாதிரி. ஸோ அந்த ஊர்ல பிறந்து வளர்ந்த ஒரு குடும்பம். அது மட்டும் இல்லாம அந்த ஊரை சுத்தி நிறைய சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கு. இந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து கன்னியாகுமரி, இங்க இருந்து காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி போறீங்க அப்படின்னா அந்த ஊரை கிராஸ் பண்ணி தான் ரோடு போகும். அந்த மெயின் ரோடு NHA தேசிய நெடுஞ்சாலையிலேயே அந்த ஊர் இருக்கு. ஸோ அந்த ஊர்ல பிறந்த ஒரு குடும்பம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சுற்று வட்டாரத்து கிராமங்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த வாழைக்காய், நெல் இதெல்லாம் பயிர் வச்சு இந்த மூன்றடைப்புல இருக்கிற ஒரு லாரி புக்கிங் ஆஃபீஸ் அப்படின்னு அந்த காலத்துல இருக்கும். ஸோ அங்கதான் வந்து எல்லாருமே வந்து அந்த இது கொடுப்பாங்க. அந்த லாரி புக்கிங் ஆஃபீஸ்ல இருந்து எல்லா நாட்டுல எல்லா இடத்துக்கும் அது அனுப்பப்படும். ஸோ அப்போல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதி ரொம்ப கம்மி. அந்த லாரி புக்கிங் ஆஃபீஸ்ல அந்த அந்த வீட்டில இருந்து வந்தவங்க தான் திரு சிதம்பரம் அவர்கள். அவங்க அப்பா வந்து திரு சங்கரபாண்டி தேவர். அவங்க தான் வந்து அந்த லாரி புக்கிங் ஆஃபீஸ் நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரயில்வேல வந்து வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடியே அந்த லாரி புக்கிங் ஆஃபீஸ்ல இருந்து வரவு செலவு பார்த்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு உண்டு. ஸோ இப்படி ஒரு ஃபேமிலி. இந்த ஃபேமிலி பெரிய ஃபேமிலி ஆக்சுவலா. அவங்க அண்ணன் தம்பி வந்து 7 அண்ணன் தம்பி, 2 அக்கா தங்கச்சி உள்ள ஒரு பெரிய குடும்பம். எல்லாருமே நல்லா இருக்கும். சில பேர் தவறிட்டாங்க. ஸோ இவங்களோட பேரன் தான் சித்தேஷ், சிதம்பரம் என்கிற சித்தேஷ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது வந்து அந்த சைடு இவங்களோட பையன் தான் ஹரிசங்கர். அதை சொல்ல மறந்துட்டேன். ஸோ ஹரிசங்கரோட பையன் தான் சித்தேஷ். அவங்க சைடு எப்படின்னா மருகால் குறிச்சி அப்படின்னு ஒரு ஊரு. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. நாங்குநேரி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது பக்கத்துல மருகால் குறிச்சி அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த ஊர்ல என்ன ஃபேமஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 பங்கு நாட்டார் அப்படின்னு அந்த காலத்திலேயே ஒரு 6 ஊரு சேர்ந்து எல்லாருமே வந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினவங்க, நெஞ்ச நிமித்திட்டு முன்னாடி போய் நின்னவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, சோகால்டு. ஸோ அந்த ஜீன்ல இருந்து வந்த ஒரு ஃபேமிலி. அது மட்டும் இல்லாம அந்த சைட்ல உள்ள அந்த வானமாமலை கோயிலோட முக்கியமான ஒரு பாதுகாவலர்களா இன்னமும் இருக்கிற ஒரு இந்த முதல் மரியாதை அப்படிலாம் கொடுக்குற ஒரு முக்கியமான ஒரு ஊரு. ஸோ அந்த ஊர்ல இருந்து வந்த திரு கண்ணு அவர்களோட பொண்ணு அவங்க இருக்காங்க. அவங்களோட பொண்ணு தான் இவங்க சித்தேஷோட அம்மா. ஸோ இதுதான் அந்த
ஐயோ சித்தி.
ஓகே, ஸோ இதுதான் வந்து இந்த சித்தேஷோட ஒரு வரலாறு. ஏன்னா சித்தேஷ் இதுக்கப்புறம் வளர்ந்து வேற வேற இடத்துக்கு போவாரு, எங்கெல்லாமோ போவாரு. பட் அந்த வளர்ந்த பூர்வீகம் வந்து இதுதான். ஸோ இந்த அருமையான மாலை வேளையில இவ்வளோ வெக்கையில இவ்வளோ இன்னைக்கு தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் டெம்பரேச்சர் நினைக்கிறேன் சென்னையில. ஸோ அதெல்லாம் தாண்டி எல்லாருமே ஒரு இனிய மாலை வேளையில நம்ம சேர்ந்திருக்கிறது வந்து மகிழ்ச்சி அளிக்கிறது. ஸோ நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த கேக் கட்டிங் செரிமனி ஆரம்பிக்கிறது. நன்றி, வணக்கம்.
யார் வீடியோ எடுப்பா?
வா.